பேரவை தலைவர் அவர்களே, வடக்கே இருந்து வரக்கூடிய எந்த ஒரு ஆதிக்கத்திற்கும் தமிழ்நாடு வரலாற்றில் எந்த காலகட்டத்திலும் தலை வணங்கியது என்பதை நான் உங்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. மகா அலெக்சாண்டர் இந்தியாவிற்கு வந்தார். மகா அலெக்சாண்டரினுடைய வெற்றி பாதையில் தமிழ்நாடு ஒருபோதும் இருந்ததில்லை. மௌரிய பேரரசர் சந்திரகுப்த மௌரியரால் தமிழ்நாட்டு எல்லையை தொட்டு கூட பார்க்க முடியவில்லை. அசோக சக்கரவர்த்தியினுடைய ஆட்சி சக்கரம் தமிழ் நிலப்பரப்பில் சுழலவில்லை. குப்தர்களின் காலம் பொற்காலம் என்று அழைக்கப்பட்டாலும் சமுத்திரகுப்தனுடைய காலடி இந்த தமிழ் மண்ணில் கடைசி வரை படியவில்லை. கனிஷ்கருடைய ஆட்சி எல்லைகள் என்பது விந்தியத்துக்கு தெற்கே ஒருபோதும் தாண்டியதில்லை. அக்பர் பாதுஷாவின் ராஜ்யம் தமிழ்நாட்டை எட்ட முடியவில்லை. இந்துஸ்தானின் பாதுஷா என்பது மட்டுமல்லாமல் நான் இந்த யூனிவர்ஸுக்கே நான் தான் ராஜா, எம்பரர் ஆஃப் the universe என்று தன்னை ஆலம்கீர் என்று அழைத்துக் கொண்டாரே அவுரங்கசீப், அந்த அவுரங்கசீப்பினால் கூட தமிழ்நாட்டை வெல்ல முடியவில்லை. அந்த அவுரங்கசீப்பினாலேயே மலை எலி என்று அழைக்கப்பட்டாரே மராட்டிய மன்னினுடைய சத்ரபதி சிவாஜி அவர்கள், அவரால் தமிழ்நாட்டை ஆட்சி செய்ய முடியவில்லை. பேரவை தலைவர் அவர்களே, இந்த வரலாறு தமிழ் மண்ணிற்கு மட்டுமே உரித்தான வரலாறு என்பதை நான் உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.